பப்ளிக் பிளேஸ், பொதுமக்கள்லாம் வந்து போற இடம், இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு வரீங்க, ஏதாவது அசம்பாவிதம் ஏதோ நடந்துற போதுங்கன்னு சொல்லி பல ஆண்கள் ஒண்ணு சேர்ந்து கோயம்புத்தூர்ல ஒரு வழக்கறிஞர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண் இந்த சமூகத்துல இப்படிதான் ட்ரெஸ் போடணும், இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும்னு சொல்லி எந்த ஒரு பெண்ணும் தீர்மானிக்கல. ஆனா இந்த சமூகத்துல தொடர்ந்து ஒரு பெண் இப்படிதான் ட்ரெஸ் போடணும், இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், இப்படி இருந்தாதான் ஒழுக்கமானவள்னு சொல்லி தொடர்ந்து இந்த ஆணாதிக்க சிந்தனை உள்ள சமூகம் தீர்மானிச்சுக்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு தான் சமத்துவம் கிடைச்சிருச்சுல்ல, எல்லா சுதந்திரமும் பெண்களுக்கு கொடுத்திருக்கோம்ன்றதே முதல்ல ஒரு பிற்போக்குத்தனமான விஷயம்தான். சுதந்திரம்ன்றது யாரும் யாராலே கொடுக்கப்படுறதில்ல, இயற்கையாவே இங்க இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் இருப்பதுதான் சுதந்திரம். அப்படி இருக்கப்ப ஒரு பெண் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டானா அவ ஒழுக்கம் இல்லாதவள், இப்படி ட்ரெஸ் போட்டானா அவ ஒழுக்கமானவன் சொல்லி தீர்மானிக்கிறது சமூகத்துல ஒரு தப்பான விஷயம். ஒழுக்கமா ட்ரெஸ்ஸ போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்ற ஆணாதிக்க சிந்தனை உள்ள சமூகத்துக்கிட்ட உரக்க சொல்வோம், ஒழுக்கம்ன்றது பெண்ணுடைய ஆடையில இல்ல, ஆண் பார்க்கிற பார்வையில் இருக்குன்னு சொல்லி.